பெருந்துறைக்கு பெருமை சேர்க்கிற விதமாக மறுபடியும் ஒரு லக்ஸரியான மல்டிபிளக்ஸ் தியேட்டர் வந்திருக்குங்க.
பெருந்துறையிலிருந்து ஆர்எஸ் போகிற வழியில் சில்லவுட்டுக்கு நியராகவே கொம்மங்கோயில் பஸ் ஸ்டாப்பில் தாங்க இந்த சஃபைர் சினிமாஸ் இருக்கு.
தியேட்டர் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் உள்ளதாக இருக்குது. இங்கே இருக்கிற மக்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதங்க.
ரெண்டு ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. ஒன்று ரெட் சஃபைர், இன்னொன்று ப்ளூ சஃபைர். ரெண்டு ஸ்க்ரீன்லையும் 160 சீட் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க.
சீட் எல்லாமே கம்ஃபர்டபுளாக புஷ் பேக் அண்ட் குஷன் சீட்டோட நீட்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க.
7.1 ஆடியோ சிஸ்டத்தோட ஸ்க்ரீன் சைஸ் பெருசாகவும் நல்ல கிளாரிட்டியாகவும் கொடுத்துருக்காங்க.
இந்த தேட்டரில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ரேட் எல்லாமே ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க.
இங்கே டிக்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா 190 ரூபா தாங்க. நல்ல ஒரு விசாலமான two wheeler and car parking கொடுத்துருக்காங்க.
நீங்களும் ஒரு நியூவாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னா சஃபயர் சினிமாஸ் வந்து விசிட் பண்ணுங்கள்.
தியேட்டர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.